இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
மஹிந்திரா காருக்குள் ரகசிய அறை, மடக்கி பிடித்த கியூ பிரான்ச் போலீஸ், ரூட் மேப் போட்டு கொடுத்த தேனி புள்ளி, கைமாற இருந்த 180 கோடி பொட்டலம் கடைசி நேரத்தில் சிக்கிய த்ரில் பின்னணி. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியிலிருந்து இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்தப்படுவதாக கியூ பிரான்ச் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து பூக்கார தெருவில் உள்ள தனியார் விடுதியில் Q branch inspector Ramachandra Boopathi தலைமையில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது விடுதியில் தங்கியிருந்த மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங் மாவட்டம் கியாபரி பகுதியைச் சேர்ந்த தில்குமார் தாபா மங்கர், கவாஸ் ஆகியோரிடம் கியூ பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் மேற்கு வங்க மாநிலத்திலிருந்து ஹஷீஸ் எனப்படும் போதைப் பொருளை ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு கடத்திச் செல்வது தெரிய வந்தது. இதற்காக மேற்கு வங்க மாநிலத்தில் இருந்து காரில் ரகசிய அறை அமைத்து அதில் போதைப் பொருளை கடத்தியதும் அதிக தூரம் வாகனம் ஓட்டியதால் ஏற்பட்ட அசதி காரணமாக வேளாங்கண்ணியில் தங்கியதும் தெரிய வந்தது. மேலும் அதிகாலை ராமேஸ்வரத்தில் போதைப் பொருளை கொண்டு சேர்க்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அவர்கள் காரில் ரகசிய அறையில் பதுக்கி வைத்திருந்த சுமார் 75 கிலோ ஹஷீஸ் போதைப் பொருளையும் கியூ பிரிவு போலீசார் கைப்பற்றினர். கைப்பற்றப்பட்ட ஹஷீஸ் போதைப் பொருளுடன் ஹெராயின் கலந்து பிரவுன் சுகரும் இருந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. கைப்பற்றப்பட்ட இந்த போதைப் பொருள் சர்வதேச சந்தையில் 180 கோடி ரூபாய் மதிப்பு எனவும் இந்திய சந்தையில் 3 கோடியே 75 லட்சம் ரூபாய் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாரிடம் குற்றவாளிகளை கியூ பிரான்ச் போலீசார் ஒப்படைத்தனர். இவர்களுக்கு தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர்தான் செல்போன் வழியாக ரூட் மேப் போட்டு கொடுத்துள்ளார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. தொடர் விசாரணையில் இருவரும் தேனியைச் சேர்ந்தவருக்காக கடத்தி வந்ததும் அந்த நபர் கடல் வழியாக இலங்கைக்கு கடத்த இருந்ததும் தெரிய வந்துள்ளது. இருவரையும் கைது செய்த போலீசார் இதில் தொடர்புடையவர்களை தேடி வருகின்றனர். இந்த நிலையில் தேனி நபரை பிடிப்பதற்காக தஞ்சையிலிருந்து போலீஸ் டீம் ஒன்று தேனி மாவட்டம் விரைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.